அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு திருக்குறள் அதிகாரத்திலே 17வதாக இருக்கக்கூடிய அழுக்காறாமை, பொறாமை கொள்ளாமல் இருக்கக்கூடிய பண்புகளை பற்றி வள்ளுவர் அவர்கள் கூறிய கருத்துக்களை சிந்திக்க இருக்கின்றோம். குறள் எண் 1. ஒழுக்காறா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. ஒருவன் தன் மனத்தில் பொறாமை இல்லாமல் இருப்பதை தன் வாழ்நாள் ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். வாழ்நாள் முழுவதும் பொறாமை இல்லாமல் இருக்க வேண்டும். குறள் எண் 2. விழுப்பேற்றின் அஃதொப்பதில்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். யாரிடத்தும் பொறாமை கொள்ளாமல் இருப்பது பெறத்தக்க சிறப்புகள் எல்லாம் பெரும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆகவே அத்தகைய சிறப்பினை நாம் பெற முயற்சி செய்ய வேண்டும். குறள் எண் 3. அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறநாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பிறருடைய முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படுபவன் தனக்கு முன்னேற்றம் வேண்டாம் என்று நினைப்பவனாகத்தான் இருக்க முடியும். ஆகவே மற்றவர்கள் முன்னேற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இருப்பவர்கள்தான் அவர்களும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். குறள் எண் 4. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. பொறாமையால் வரும் துன்பத்தை அறிந்தவர் பொறாமையால் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். அடுத்து குறள் எண் 5. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது. பொறாமை உடையவருக்கு வரும் தீங்கு போதுமானது. ஏனென்றால் பகைவர் செய்யும் தீங்கை விட இது மிகவும் அதிகமாகும். பொறாமை உடையவர்களுக்கு மற்றவர்கள் தீங்கு செய்ய வேண்டியதில்லை. அவருடைய பொறாமை குணமே அவருக்கு பெரிய தீங்கினை விளைவிப்பதாக அமையும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் எண் 6. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். பிறருக்கு உதவுவதைக் கண்டு பொறாமைப்படுபவன் தானும் தன் உறவினரும் உண்ண உணவும் உடுக்க உடையுமின்றி துன்புற வேண்டி வரும். அந்த அளவுக்கு இழிநிலையை பொறாமைப்படுபவர்கள் அடைவார்கள். குறள் எண் 7. அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். செய்யவள் என்றால் திருமகள், செல்வத்திற்கு அதிபதி. மனம் புழுங்கி பொறாமைப்படுவனை கண்டால் திருமகள் தனது தமக்கையாகிய மூதேவியை அவருக்கு அடையாளம் காட்டிவிட்டு சென்று விடுவாள். ஆகவே திருமகள் நமக்கு வர வேண்டுமே என்றால் பொறாமை குணத்தை அழிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார்.
குறள் எண் 8. அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உய்த்துவிடும். பொறாமை என்ற ஒரு பாவி செல்வத்தையும் அழித்து தீய நரகத்திலும் நம்மை தள்ளிவிட்டு விடுவான். குறள் எண் 9. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமைப்படுவனுடைய முன்னேற்றம், பொறாமை இல்லாதவனுடைய தாழ்வு, இது இரண்டும் இல்லை. பொறாமைப்படுபவன் முன்னேறுவதும் இல்லை, பொறாமை இல்லாதவன் தாழ்வு நிலையை அடைவதும் இல்லை. குறள் எண் 10. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை, அஃதில்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல்லை. பொறாமை உடையவர் புகழ் பெறுவதும் இல்லை, அதுபோல் பொறாமை இல்லாதவர் புகழ் பெறாமல் இருப்பதும் இல்லை. ஆகவே அறிவார்ந்த சான்றோர்களே, இந்த தீய குணமாம் பொறாமையின்மையை நீக்கி மனித சமுதாயத்தில் நல்ல சிந்தனையோடு வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.